இயக்குநர்களுக்கு பொறுப்புணர்வு அவசியம் அப்படின்னு இப்போது கூரன் படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் இயக்குனர் sa chandrasekar அவர்கள் பேசியிருக்காங்க. இவர் யாரை சொல்கிறார், மறைமுகமாக அவர் மகனையே சொல்கிறாரா அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு காலத்தில் வில்லன்கள் செய்யும் வேலைகளை எல்லாம் இப்போது கதாநாயகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வில்லன் யார், கதாநாயகன் யார் என தெரிவதில்லை. படம் பார்க்கும் இளைய சமுதாயம் கெட்டுவிடாதா? இயக்குநர்கள், கதை எழுத்தாளர்களுக்கு பொறுப்புணர்வு அவசியம் அப்படின்னு நம்ம எஸ்ஏசி பெரியப்பா சொல்லியிருக்காரு. விஜய்னாவோட சமீபத்திய படங்கள் தான் அந்த மாதிரி வெளியாகிட்டுருக்கு. லியோ படமாக இருக்கட்டும், கோட் படமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த மாதிரி தான் வருது. ஒருவேளை விஜய்னாவை தான் மறைமுகமாக தாக்குறாரா என்ன அப்படின்னு தெரில. ஏன்னா விஜய்னாவுக்கும் எஸ்ஏசி பெரியப்பாவுக்கும் வேறு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்தது. லியோ படம் பார்த்துட்டே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் போல் நம்ம எஸ்ஏசி பெரியப்பா. லோகேஷ் அண்ணாவுக்கு கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு என்னப்பா இப்படி படம் எடுத்து வச்சுருக்க, அப்பாவே மகனை கொல்ற மாதிரியெல்லாம் படம் எடுத்து வச்சுருக்கியே அப்படின்னு கேட்கும்போது அவர் இருங்க நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு கட் பண்ணிட்டாராம். இந்த விஷயங்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதை யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள்.